இது நான் கொடுக்குற ஃபீஸு இதெல்லாம் வந்து அதையெல்லாம் நான் பெருசாகவே எடுத்துக்கல, அது ஒரு மேட்டரே கிடையாது.
<laughs> ஓகே. ம்.
ஆனால் அந்த மருத்துவத்தை கொடுக்குறீங்க பாருங்க, எல்லா பக்கம் பார்த்ததுனால சொல்கிறேன்.
ம். கண்டிப்பா சார். ம்.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய டென்டல் காலேஜ், பெரிய பெரிய குரூப் ஆஃப் கார்பரேட் ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் நெவர் சக்ஸஸ்.
ம். ம். ம்ஹ்ம். ம். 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 அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட பேச்சாளர் திரு ரவிச்சந்திரன் ஐயா இருக்காங்க. வணக்கம். சாருக்கு அறுபத்தி மூணு வயதாகுது. அவங்க ஈரோடு மாவட்டத்தில இருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் பத்தி கேட்கலாம். சார், முதல்ல உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நான் என் பேர் ரவிச்சந்திரன், ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தேன்.
ம். ம். ம்.
கடந்த ஒரு மூணு வருஷமா எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்டில் அந்த
ம். ம்.
குடும்பத்திலேருந்து வராது, ப்ளஸ் நம்ம மெயின்டெனன்ஸ் சரியில்லை, இல்லை பல்லெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா டேமேஜ் ஆகிட்டு இருந்தது.
ம்ஹ்ம்.
இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக எனக்கு வந்து வெளியில் பேசவோ என்னோட தினசரி இது, அது போக சாப்பாடு மற்ற இதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டு தான் இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ நான் லோக்கலில் அந்த ஏரியாவில், கோயம்புத்தூர் ஏரியாவில் சார்ந்த ஹாஸ்பிட்டலில் பெஸ்ட்டு இதுன்னு கேள்விப்பட்டதெல்லாம் நான் எல்லாத்தையும் நான் ஒரு மூணு நாலு இதில் கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு இதில் வந்து இது செய்ய வாய்ப்பு இல்லை, அந்த பிரிட்ஜி தான் ஒரு இது டேஞ்சர், அந்த மாதிரி தான் போகணும், உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த் இல்லை,
ம்ஹ்ம். ஓகே.
போன் குவாலிட்டி இல்லை, இந்த மாதிரி சில ஏதோ ஒரு தவிர்க்கிற மாதிரி தான் பேசினாங்க. ஏன்னா முடியாதுங்கிற மாதிரி தான் அவங்க ரிசல்ட் இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து நான் நெட்டில் இதில் பார்த்து சில ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன சஜஷனில் அதாவது பார்த்து சர்ச் பண்ணி பெஸ்ட் லேசரில் இது பண்ணி அவங்களுக்கு என்கொயரி ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அவங்க ஒரு சாம்பிள் இது அனுப்பி சொன்னாங்க, எக்ஸ்ரே அந்த மாதிரி.
ம்.
அதை நான் எடுத்து அனுப்புனேன்.
ம்.
பார்த்துட்டு வாய்ப்பு இருக்கு வாங்கன்னாங்க. அப்புறம் நேரடியில் வந்து டாக்டர் ச சத்யா மேம் வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அதை பற்றி. என்னென்ன அடிஷனலாக என்ன கொடுக்கணும், போன் ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது உண்மைதான். பட் அதுக்கு நம்ம வந்து என்ன செய்யக்கூடிய இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் நம்ம இதை செய்ய முடியும் அப்படின்ட்டாங்க. அந்த பால் அந்த இதெல்லாம் போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அது சேம் டே அதே அன்னைக்கே வந்து இது பண்ணி இது கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு சாதாரண ஒரு பெயினோ ரொம்ப இது இல்லாமல் நல்லா தான் இருந்தது. அப்புறம் இங்கேயே தங்கி இருந்து அடுத்த ஒரு வாரத்தில் அந்த ப்ரொசீஜர் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணாங்க. பண்ணி ஒரு ஆறு ஆறாவது நாள் வந்து எனக்கு டெம்பரரி இது வந்து கொடுத்துட்டாங்க. அது அந்த ஃபேஷியல் இது அந்த மேட்ச் ஆகுது, அந்த அலைன்மெண்ட் அது இதுன்னு நிறைய எக்ஸாம் எக்ஸாம் பண்ணாங்க, எக்ஸாமின் பண்ணாங்க.
ம். ம்.
அதில் வந்து எனக்கு அப்புறம் கடைசியாக ஒரு இது கொடுத்தாங்க, உங்களோட இந்த இதை எழுதி சொல்லி சாட்டிஸ்ஃபைடு ஃபீட்பேக்கு.
ஃபீட்பேக். ஆ. ம்.
ஃபீட்பேக் கொடுக்கும்போது நான் சொன்னது ஒன்று தான். இது இதில் குறைகள் கண்டுபிடிச்சாதானே நான் வந்து இதை கொடுக்கறதுக்கு, அதாவது ஆலோசனை சொல்றதுக்கு.
ம்.
ஆலோசனைங்கிறதே வந்து அதில் உங்கள் ட்ரீட்மெண்ட்ல உங்கள் ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ஒரு இது க இருந்தால் தான் கொடுக்க முடியும்னு நான் எங்கள் லேபில் சொன்னேன், அவங்களோட லேப் டிவிஷனில்.
ம்.
அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து செக்கப் வர சொல்லும்போது நல்லா தான் இருந்தது.
ம்.
எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருந்த மாதிரி தெரியல.
ம்.
நிறைய நம்ம இது வந்து பொருளாதாரம் இல்லைங்கிறது ஒரு காரணம் தான். ஆனால் நிறைய வந்து அதுக்கு இருக்க வசதி இருக்கவங்கள மற்ற ஆர்ட்டு மற்றதெல்லாம் பார்க்கும்போது அது ஏதோ ஹெல்த்தோட நேரடியாக சம்மந்தப்பட்டதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் டென்டல் கேருங்கிறது வந்து ஒரு தேர்டு ஆப்ஷன் மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ம்.
அதை வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுங்கிறது என்னோட கருத்து.
ம்.
ஏன்னா ஆட்டு வந்து உடனடியாக இது பண்ணுது. ஆனால் அந்த ஆட்டு கொண்டு வர்றது, ஆட்டு டிசீஸ் ஏதாவது கொண்டு வர்றதே வந்து நம்ம சாப்பிட்ற முறையில தானே இருக்கு. அதுக்கு பல்லு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுங்கிறது எனக்கு அந்த ஒரு வருஷம் கொஞ்சம் எல்லாம் ஆட ஆரம்பிச்சு முழுசா என்னால் அந்த சுவையவோ அந்த இது பண்ண முடியாம அப்படியே முழுங்கி முழுங்கி ஒரு நெஞ்சில் ஒரு எரிச்சல் மாதிரி அது காலப்போக்கில் வந்து டைஜஸ்டிவ் இதில் வந்து அடுத்தது இதாங்கிறது என்னோட ஒரு மருத்துவனா இல்லைன்னா கூட என்னோட இதாக இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ எனக்கும் பொருளாதாரம் இருக்கத்தான் செய்யுது, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் மற்றது கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எனக்கு இன்னும் வேற மெடிச மெடிக்கலாக ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றப்ப கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து நான் எதுக்குமே கொடுக்கணும்னு முடியும்னு. அதோட வெளிப்பாடு நான் அன்னைக்கே வந்து அந்த இங்க சென்னை வந்து அவங்க பெஸ்ட் லேசர்ல இது பண்றப்ப அப்பவே நான் ஓகே பண்ணி இது பண்ணிட்டது. நமக்கு சில பிரச்சனைகள் பொருளாதார எக்கனாமிக்கலா இருந்தா கூட நம்ம அதை சரி பண்ணிட்டு இது பண்ணுங்கிறது. இப்போதைக்கு எனக்கு எந்த ஒரு ச வலியோ தீனோ மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல. அது அவங்க வராதுங்கிறது எல்லாம் உறுதியா சொல்றாங்க.
ம்.
எனக்கும் தெரியுது அது வர்றதுன்னா அந்த பிரச்சனை ஏதாவது இப்ப வலியோ எந்த இது இல்லை.
ம்.
அந்த ஒரு வித்தின் வீக்லயோ பத்து நாள்லயோ வரணும்.
ம்.
ஆனா அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அதனால இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிறது கேட்கறது என்னன்னா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது பண்ணிட்டு நம்ம அந்த தள்ளி போடுறதோ இது வந்து வேணாங்கிறது தான் என்னோட இது. ஏன்னா நானே கொஞ்ச நாள் தள்ளி போட்டது யோசிச்சுட்டு அது இதுன்ட்டு அது ஒரு பயமாகவும் உள்ள இருக்குதான் செஞ்சது.
ம்.
நம்ம இதுல ஒரு ஃபாரின் பாடி வர்றப்ப எவ்வளவு தயக்கம் இருக்காது.
ம். ம்.
ஒரு ஸ்க்ரூ வைக்கிறாங்க, நம்ம ஒரு லேமேனுக்கு வந்து அவ்வளவுதான் தெரியும்.
ம்.
ஒரு ஸ்க்ரூ வைக்கிறாங்க அப்படின்னா இதுல போயிட்டு அது அந்த கம்பில் வந்து வைக்கிறாங்கிறது ஒரு கற்பனை கெட்டாத ஒரு இதுதான்.
ம்.
யதார்த்த அதுல வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன சொல்ல போனா கூட அந்த டென்ச்சர்ல எல்லாம் இருக்கிற ஒரு பிரச்சனை கூட இதுல இருந்த மாதிரி தெரியல.
ம். ம். ம்.
இல்ல தெரியல, இல்ல இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்பி செஞ்சுக்கிங்க எல்லாரும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதிரி இது பண்ணிட்டு மீதி நம்ம காலத்துக்கு என்ன ஏஜ் குரூப் எதா இருந்தாலும் மறுபடியும் இருக்கிற லைஃப் வந்து ஆரோக்கியமா இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
அது பல விதமான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுங்கிறது என்னோட கருத்து.
ம். சரி, ரொம்ப அழகா வந்து உங்களோட அனுபவத்தையும், பல்லோட முக்கியத்துவத்தையும் பத்தி வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. நெறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார், இப்போ வந்து முன்னாடிலாம் அறுபது, எழுபது வயசு ஆனா தான் பல்லு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு முப்பது, முப்பத்தஞ்சு வயசுலயே நெறைய பேருக்கு எல்லா பல்லுமே வந்து எடுக்கிற மாரி இருக்கு. அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கு, எல்லா பல்லும் எடுத்துட்டு பண்றதுக்கு. நீங்க வந்து அறுபத்தி மூணு வயசுல அந்த சிகிச்சைய பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது?
இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு வந்து கொஞ்சம் அந்த எச்சில் துப்பக்கூடாது, அந்த காரியம் கொள்ளக்கூடாதுங்கிறதெல்லாம் இருந்தது.
ம்.
அதை நான் செய்யலை. என்ன மெடிக்கல் அட்வைஸ் என்ன பண்ணாங்களோ டென்டிஸ்ட்டுக்கு அதை நான் கடுமையாக ஃபாலோ பண்ணேன்.
ம். ம்.
அது எந்த இது வச்சுக்கல.
ம்.
அப்புறம் நம்ம லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுச்சு.
ம்.
குழந்தைங்க வந்து நம்ம இப்போ என் வயசுல வந்து இந்த பேக்கரி ஐட்டமோ கன்ஃபெக்ஷனரியை
ம். ம். ம்ஹ்ம்.
ஸ்வீட்டு இதெல்லாம் என்னைக்காவது விசேஷத்துக்கு தான் கிடைச்சிட்டு இருந்தது. அது வீட்டில் செய்கிற பொருளை.
ம். ம்ஹ்ம்.
இன்னைக்கு நிறையா பழக்கங்கள் மாறி ஃபுட் ஹேபிட்டு மற்ற எல்லாமே வெளியில் கிடைக்கிற பொருட்கள் இது பிஸா இது இதுன்னு போயிட்டு இருக்குது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதை இப்போ நம்ம இப்போ நானே என் குழந்தைகளுக்கு தவிர்க்க முடியுமான்னா ஃபிஃப்டி பர்சன்ட் முடியாது.
ம். ம்.
இப்போ நான் அதை தவிர்த்தேன்னா வேற எங்க ரிலேட்டிவ் கூப்பிட்டு போய் இல்லை ஏதோ செய்கிறாங்க.
ம். <laughs>
இதை நான் முழுசாக இது பண்ண முடியாது.
ம்.
அப்போ இது அது போக நிறைய கொலாட்ரல் இந்த டேமேஜ் வரத்தான் செய்யுது.
ம்.
வெளியில நம்ம எவ்வளவோ பார்க்குறோம், வாகன பெருக்கங்கள், ஆக்சிடென்ட், அப்போ பல்லு ஒரு கீழே விழுவோம், அது அப்போ வந்து ஒரு லேசான அடி இருக்கு, அப்புறம் பிற்காலத்தில் இது வருது.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால அதை நம்ம மாற்ற முடியாது, நம்ம வந்து நம்ம சரி பண்ணிக்கலாங்கிறது என்னோட.
நெறைய பேர் வந்து பயத்தினால இந்த ட்ரீட்மெண்ட்ட வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல?
ஆமா, பயம் வந்து எல்லாத்தையும் தெனாலியில பாரு மாதிரி இருட்டு கண்டா பயம்.
ம். ம்ஹ்ம்.
பயங்கள் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது. எதை தொட்டாலும் ஒரு முதல்ல ஒரு டேஞ்சர், ஒரு ஊருக்கு போறதுனால அது எப்படி இருக்குமோ என்னமோங்கிற பயம் இருக்கத்தான் செய்யும்.
ம். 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 ம்ஹ்ம்.
இதுல பயப்படுறதுக்கு வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது.
ம்ஹ்ம். ம்.
தேவையில்லாத பயம்.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த பயத்தை அறவே வைக்கிறது தான் நல்லது.
ம்ஹ்ம்.
மற்றதுக்கு நம்ம இது பண்ற என்ன, அந்த ஒரு பல்லு கட்டுறாங்கிறான், ஒரு செட்டு வைக்கிறேங்கிறான், அந்த மாதிரி அதை விட ரொம்ப எளிமையானதும் நிரந்தரமானதுமா தான் இது இதுங்கிறது.
ம். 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 ம்ஹ்ஹ்ம்.
நான் முழு ட்ரீட்மெண்ட் எடுத்தங்கிற முறையில எந்த ஒரு இது எனக்கு நான் நானும் பயந்துட்டு தான் வந்தேன்.
ம். ம்.
ஒரு மனித உடம்புல வந்து ஒரு காலில் பிளேட் வைக்கிற மாதிரி இது இல்லை, இது வாய் எல்லாமே ஜாயின் ஆகுற. அப்போ ஒரு தவறா போயிட்டா என்ன பண்றதுங்கிற பயம் எனக்கு இருந்தது.
ம்ஹ்ஹ்ம்.
இதுன்னா காலில் ஒரு ஆக்சிடென்ட்ல இதாகிடுது, போன் ஃப்ராக்சர் ஆகுது, அது வேற, அதுக்கு நம்ம பயப்படுறது இல்லை.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ஆனா இது வந்து இது இயற்கை தான். இது ஒரு வாயிலங்கும் போது எல்லாமே அதுலதான் இருக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ஆனா அந்த இது வந்து இவங்களோட எக்யூப்மெண்ட்ஸு, இவங்களோட
ம்ஹ்ம்.
எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் பொறுப்பாக தான் பண்றாங்க, எந்த ஒரு இது இல்லாம. இப்ப நம்ம சொல்றதுக்காகவே வந்து அதை எடுத்துட்டு பேச, நம்ம சொல்றதை எடுத்துட்டு செய்யறது இல்லை.
ம்.
அவங்க எக்ஸ்ரே மற்ற இதுல எல்லாம் அவங்க ப்ரொசீஜர் கரெக்டா இருந்தா மட்டும்தான் அதை சஜஸ்ட் பண்றாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்றாங்க.
ம்.
இதுல பயப்படுறதுக்கு நீங்க வெளியே நம்ம பல்லு கட்டுறோம் பண்றோம் அந்த இதை விட இதுல வந்து பயங்கிறதே இல்லை, தேவையே இல்லை. ஆனா இருக்கத்தான் செய்யும், அதை ஒதுக்கிட்டு வாங்க செய்யுங்க.
ம். ம்.
ஆஹ் அனுபவமா அனுபவிச்சவங்கிற முறையில நான் சொல்றேன், அதுல பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்ஹ்ம். ம். இப்ப சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடுலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்தாங்க. அவங்க வந்து முழுவாய் இம்ப்ளான்ட் சிகிச்சைக்காக வந்தாங்க. சிகிச்சைக்காக ஆலோசனைக்கு வந்த அன்னைக்கு அவங்க சிகிச்சையும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப தைரியமா அந்த சிகிச்சையை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ரொம்பவே வந்து நல்லா இருக்காங்க. ரொம்ப நன்றி சார். இந்த வீடியோ வந்து நிச்சயமா நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்.
நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்க சேவை சிறந்து வழங்க வேணாம்.
<laughs> ம்.
அதான் சொன்னா நான் அது இப்ப நான் அதை அந்த பலனை வந்து அந்த மெடிக்கலா ஒரு அருமையான ஒரு தீர்வை நான் அடைஞ்சிருக்கேன்.
ம். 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 ம்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
என்னோட கருத்து வந்து நம்ம கிட்ட கொஞ்சம் பொருளாதார ரீதியா முன்ன பின்ன இருந்தா கூட நம்ம மற்றதுக்கெல்லாம் செய்யற மாதிரி முழு உடம்போட ஆரோக்கியம் வாயில தான் இருந்தா ஆரம்பிக்குதுங்கிறது யாரும் மறுக்க முடியாது.
ம். ம். கண்டிப்பா.
மனது இருந்தாலும் இது இருக்க. இது மார்க்கெட்டிங்காகவோ மற்ற அந்த ஹாஸ்பிட்டலை ப்ரொமோட் பண்ணவோ நான் சொல்ல, நம்மோட தனிப்பட்ட ஆரோக்கியம், நம்ம நான் இப்போ ஆரோக்கியமா இருந்தா என்னை சேர்ந்த ஒரு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு சேர்ந்து இது வருது.
ம்.
அந்த அவேர்னஸ் என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி கொண்டு வந்தோம்னா அது எனக்கு ஒரு நல்லது. ஏன்னா நான் இப்போதான் தெரிஞ்சிருக்காது, நானே பயந்துட்டேன் தயங்கிட்டேன்னு ஒரு வருஷம் ஓட்டணும்.
ம்.
அப்போ வந்து எனக்கு மட்டும் அது இது இல்லை, என்னை சார்ந்த நாங்கள் டிபெண்டன்ஸு மற்ற நெய்பர்ஹுட்டை பக்கத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலேட்டிவ்ங்க, மற்ற தெரிஞ்சவங்க, அதுல இந்த மாதிரி வரும்போது நானே இந்த இதில் போயிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ம். ம்.
நம்ம காலங்காலமாக செய்யறதையே செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கு, அவங்க அப்டேட்டடாக இருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்கள் போயிட்டு அனுபவபூர்வமாக பார்த்துட்டு அது உங்கள் கன்சல்ட் கொடுங்கன்னு தான் சொல்லிட்டு வர்றது.
ஓ. ம்.
இதில் மிகைப்படுத்தினதோ இது நான் சொல்ல வர்றது, நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, பயப்படாதீங்க.
ம். ம்.
பயப்படுறதுக்கு இதில் ஒண்ணுமே கிடையாது. ஆ ஒண்ணுமே கிடையாது. இது டாக்டர் வச்சுட்டு சொல்றதுக்காக நான் சொல்லுவேன்.
ம்.
ஆனா உண்மையால நான் ஃபீல் பண்ணி இது ஆணித்தரமான வார்த்தை.
நன்றி சார். ரொம்ப.